Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா Karthik வந்து அவங்க ஃப்ரெண்ட் போலீஸ் சரவணன் கிட்ட வந்து அவங்க இப்போ பண்ணிட்டு இருக்கிற வேலைகள், நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக தன்னை பற்றி இங்கே யாருக்கும் தெரியா, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சார், எப்படியாச்சும் மகேஷை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க, அவனை ரேவதி முன்னாடி நிறுத்தி உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படின்னதும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு மகேஷ் ஃபோட்டோ வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சந்திரா, மாயா, இங்கால சிவனாண்டி மூணு பேரும் திட்டம் போடுறாங்க. சிவனாண்டி மாயா கிட்ட சொல்லிடுறாங்க, மகேஷ் வந்து கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி தான் தூக்கி வச்சிருக்கா, அதனால நீ அவன் மேல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, கண்டிப்பா ஈஸியா வந்து அந்த மகேஷை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னதும் உடனே மாயாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி நம்ம Karthik வந்து இப்படி உன் அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்து தெரிஞ்சும் எதுக்காக ராஜா வராம இருக்காங்க, ஃபோன் போட்டு கொடுன்னு அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னதும் கார்த்தியும் பயந்துக்கிட்டே நேரா நம்ம அபிராமிக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. இது பாருங்க சம்மதி, உங்க பையனுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அதனால பசங்க ஆசீர்வாதம் வாங்கணும், நாங்க வேணும்னா வாரோம், இல்லைன்னா நீங்க வாரீங்களா? ஐயோ அதெல்லாம் வேணாம் சம்மந்தி, நானே வாரேன், கோவில்ல நிறைய பரிகாரங்கள் பண்ணதால எனக்கு வர்றதுக்கு டைம் கிடைக்கல, நான் வரேன் அப்படின்னுட்டு அபிராமி வழமை போல அவங்க ஏழையான கெட்டப்ல நேரா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியும் நம்ம ரேவதியும் இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட நம்ம ராஜாவோட அம்மா வராங்க. அதனால அவங்க வந்ததும் ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னதும் ரேவதி முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி மாட்டிப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லி நம்ம ராஜராஜ கார்த்தி இங்கால மயில் மூணு பேரும் பயந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஆட்டோல அபிராமி வந்து இறங்குறாங்க. அபிராமிய பார்த்ததும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னதும் எங்க சம்மந்தி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னதும் அபிராமி பயப்படுறாங்க. என்னம்மா எனக்கு கூட தான் பார்த்த மாதிரி இருக்கு, அதான் அவங்க அடிக்கடி கோவிலுக்குள்ள ஒண்ணு தெரிவாங்க இல்லையா திரிவாங்க இல்லையா, அங்க வச்சு பார்த்திருப்பேன், இப்ப முதல்ல பொண்ணு மாப்பிள்ளையா ஆசீர்வாதம் வாங்க சொல்லுமா அப்படின்னதும் ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், ரேவதி என்ன பார்த்துட்டு இருக்க, அவங்க காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னதும் அபிராமி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் சரிங்க சம்மந்தி, நான் இன்னும் கோவில்ல போய் நிறைய பரிகாரங்கள் பண்ண வேண்டியதா இருக்கு, அதனால நான் கிளம்பட்டுமா அப்படின்னு எஸ்கேப் ஆகத்தான் பாக்குறாங்க. உடனே அபிராமி என்ன சம்மந்தி முதல் தடவையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அதனால விருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னதும் இல்ல சம்மந்தி, எல்லா வேலைகளும் நல்லபடியா முடிச்சதும் கண்டிப்பா ஒரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன், இப்ப நான் கிளம்பட்டுமா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னு அபிராமிய வழி அனுப்பி வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் சாமுண்டீஸ்வரி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறாங்க. இப்படி எங்க வீட்டு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லி ஏமாத்தி எங்க பையனை தூக்கிட்டாங்க சார், அந்த சாமுண்டீஸ்வரி நீங்க தான் எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னதும் சரிம்மா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி எழுதி கொடுங்க அப்படின்னதும் மாயாவும் எழுதி கொடுக்குறாங்க. அப்போ மாயா போலீஸ் ரெண்டு பேரும் ரெண்டு டீமும் கிளம்பி நேரா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. சார் என்ன விஷயமா வந்தீங்க? மேடம் இவங்க வீட்டு பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா ஏமாத்தி நீங்க அவரை கடத்தி வச்சிருக்குதா இந்த பொண்ணு வந்து உங்க மேல எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் எல்லாருமே செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் வந்து அந்த மகேஷை தூக்கினேன்னா என்ன சார் பேசுறீங்க? என் பொண்ணுக்காக பார்த்த மாப்பிள்ளை அந்த மகேஷ், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவனை தூக்க போறேன்? அதெல்லாம் கிடையாது அப்படின்னதும் சார் இவங்க பொய் சொல்றாங்க சார், கடைசி நொடி வரைக்கும் மகேஷ் கோல்ல தான் இருந்தான், ஆனா சரியா கல்யாணம் பண்ற டைமா பார்த்து காணோம் சார், அவனுக்குன்னு எதிரி யாருமே கிடையாது சார், ப்ளீஸ் சார் எப்படியாச்சும் எங்க பையனை கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னது. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, நீ அடிச்சேனா, நீ பாத்தியானா மகேஷை கடத்தினதை? இல்லை மேடம், எனக்கு உங்க மேலதான் சந்தேகமா இருக்கு, ஏன்னா உங்களுக்கு தான் மகேஷை கண்டாலே விருப்பமே இல்லையே, அந்த டிரைவர் பையன் ஏதோ இதெல்லாம் சொல்லி உங்க மனசை மாத்தி வச்சிருக்கான், அதனாலதான் நீங்க மகேஷை கடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னது. மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல முறைப்படியா அழைச்சிட்டு போய் விசாரணை பண்றதுதான் எங்க கடமை, அதனால எங்களுக்கு வேற வழி தெரியல மேடம், நீங்க ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னதும் சார் ப்ளீஸ் சார், இது என் அம்மா, நான் தான் அந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு, அம்மா சத்தியமா அப்படி ஒரு வேலை பார்த்துருக்க மாட்டாங்க, ப்ளீஸ் சார் எங்க அம்மாவை கூட்டிட்டு போகாதீங்க அப்படின்னு ரேவதி சொன்னதும் இல்லம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தா முறைப்படி ஸ்டேஷன்ல போய் தான் நாங்க விசாரணை பண்ணணும் அப்படின்னதும் இங்க பாருங்க யாரும் எதுவும் பேச வேணாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வந்து பாத்தியா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் குழப்பங்கள் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான். இன்னைக்கு உன்னால ஏமா போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் மிதிக்க வேண்டியது ஆயிடுச்சு, இன்னும் என்னென்ன கஷ்டங்கள் இந்த குடும்பத்துல நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு கத்திட்டு ரேவதி அங்கிருந்து போனதும் இங்க பாருங்க சகல, நீங்க கவலைப்படாதீங்க, அத்தைய வெளியில கொண்டு வந்துடலாம், நான் பாத்துக்கிறேன், இந்த வெள்ளப்பீங்கா என்ன வேலை பார்த்துருக்கு அப்படின்னுட்டு மயிலும் அந்த இடத்துல Karthik கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியோட இன்ஸ்பெக்டர் ஃப்ரெண்ட் சரவணன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்தி நீங்க சொன்ன மாதிரி நான் விசாரிச்சேன், யாரோ ரவுடி பசங்க வந்து கொஞ்சம் பேர் சேர்ந்து மகேஷை ஒரு குடோன் பக்கமா அழைச்சிட்டு போனதா இங்க இருக்கிற எல்லாரும் சொல்றாங்க. கார்த்தி நான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு. சார் இப்படி எங்க அத்தையை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க, மகேஷ் வந்தா மட்டும்தான் அத்தையை விடுவாங்க அப்படின்னதும் சரி கார்த்தி நான் பாக்குறேன் அப்படின்னுட்டு நேரா சரவணன் வந்து விசாரணை பண்ணிட்டு மகேஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிப்பாங்க.
ஸோ இந்த விஷயத்த கார்த்திக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணதும் உடனே நம்ம கார்த்திக்கும் சரி சார் நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு அங்கே போய் இருக்கிற ரவுடிங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சு நம்ம மகேஷை வந்து காப்பாத்திடுறாங்க. டேய் யாரா ஒன்றும் இப்படி பண்ணா, ஆமா நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு போதும், ஆ அந்த சாமுண்டீஸ்வரி மேடம் தான் கடத்துனாங்க, விட சொன்னேன், இல்லை கொஞ்சம் காலத்துக்கு நீ எங்கள் ஹஸ்டடியில் இருக்கணும்னு என்னை இங்கே இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்னதும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. கார்த்தி இப்போ நீங்கள் ஸ்டேஷனுக்கு இவனை அழைச்சிட்டு போனாலும் கண்டிப்பாக அங்கே போயும் சாமுண்டீஸ்வரி மேடம் தான் இப்படி கடத்துனதா சொல்லுவா, என்ன பண்ணுவீங்க? பரவாயில்ல சார், எப்படியோ அவனை கண்டுபிடிச்சாச்சுல்ல, அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா மகேஷை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே பார்த்தோம்னா இங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கார்த்தி இவன் தான் சார் அந்த மகேஷ், அதான் அவன் வந்துட்டான்ல, எங்க மேடத்தை வெளியில விடுங்க அப்படின்னது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ராஜா வந்து எப்படி மகேஷை கண்டுபிடிச்சா அப்படின்னு, டேய் உன்னை யாரா கடத்துனா சொல்லு அப்படின்னது உடனே மகேஷ் பிளேட்டை கார்த்தி மேல மாத்தி போட்டுடுறாங்க. சார் இவன் தான் சார் இவ்வளோ நாளா என்ன கடத்தி வச்சிருந்தா அப்படின்னு. இதை கேட்டு சாமுண்டீஸ்வரிக்கும் மாயாவுக்கும் தூக்கி வாரி போடுறது. ஸோ எப்படியும் மகேஷ் வெளியில வந்தாலும் வந்தாலும் கண்டிப்பா சாமுண்டீஸ்வரியை மாட்டி விட மாட்டாங்க. ஒருவேளை மாயா கண்டுபிடிச்சாலும் சரி கார்த்தி கண்டுபிடிச்சாலும் சரி, ரேவதிக்கு வந்து கார்த்தி மேல வெறுப்பு வரணுங்கிறதுக்காக போலீஸ்கிட்டையும் ரேவதி கிட்டையும் கார்த்தி தான் தன்னை தூக்கினாங்கங்கிற ஒரு வெடியை வைக்க போறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.